இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்து தெய்வங்களின் பட்டியல் அப்படின்னுங்கிற சமகால இந்து மதத்தின் மிக முக்கியமான தெய்வங்கள் திரிமூர்த்திகள். இதில் படைப்பாளராக பிரம்மா, பாதுகாப்பாளரான விஷ்ணு, அழிப்பாளரான சிவன் ஆகியோர் அடங்குவர். அவர்களின் பெண்பால் சகாக்கள் பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி, விஷ்ணுவின் மனைவி லட்சுமி மற்றும் சிவனின் மனைவி பார்வதி அல்லது துர்க்கை. இப்ப பிரம்மாவை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிரம்மா படைப்பின் கடவுள் மற்றும் திருமூர்த்திகளின் முதன்மையானவர். அவரது துணைவியர் அதேபோல் அவரது சக்தி தெய்வீக ஆற்றல், அதாவது கற்றலின் தெய்வமான சரஸ்வதி ஆவார். அவர் வேத படைப்பாளர் கடவுளான பிரஜாதிபதி அடையாளம் காணப்படுகிறார். அவரது தங்குமிடம் சத்தியலோகத்தில் உள்ளது. அந்த தெய்வம் விஷ்ணுவின் தொப்புளிலிருந்து வளர்ந்த தாமரையிலிருந்து பிறந்ததாக கூறப்படுகிறது. விஷ்ணுவால் அவருக்கு நான்கு வேதங்கள் வழங்கப்பட்டன. மேலும் படைப்பின் செயலை தொடங்க அறிவுறுத்தப்பட்டன. விஷ்ணு மற்றும் சிவனுக்கு செய்தது போல் அவரது வழிபாட்டை சுற்றி எந்த பெரிய பாரம்பரியமும் உருவாக்காததால் சமகால இந்து மதத்தில் பிரம்மா பரவலாக மதிக்கப்படவில்லை. பிரம்மாவுக்கு வழங்கப்படும் சில அடைமொழிகள் வேதநாதர், சதுர்முகன், பிரஜாபதி, வேதகர்ப்பா, ஹௌசாலகா. அடுத்ததாக நம்ம விஷ்ணு பத்தி தெரிஞ்சுக்கலாம். விஷ்ணு காக்கும் கடவுள், திருமூர்த்திகளில் இரண்டாவது கடவுள். அவர் பொதுவாக மரண விவகாரங்களில் பெரும்பாலும் ஈடுபடும் ஒருவராக கருதப்படுகிறார். அவரது துணைவியார் அதேபோல் அவரது சக்தி தெய்வீக ஆற்றல் செழிப்புக்கான தெய்வமான லட்சுமி ஆவார். அவரது வசிப்புமிடம் வைகுந்தத்தில் உள்ளது. அங்கு அவர் தெய்வீக பாம்பான சேஷாவின் மீது சாய்ந்துள்ளார். தேவர்கள் மற்றும் மனிதர்களின் நலனுக்காக தர்மத்தையும் பிரபஞ்ச ஒழுக்கத்தையும் மீட்டெடுப்பதற்காக அவர் பூமியில் பத்து முக்கிய அவதாரங்களை மேற்கொண்டதாக கருதப்படுகிறது. இந்த அவதாரங்களில் மிக முக்கியமானவர்கள் ராமர் மற்றும் கிருஷ்ணர். அவரது ஆதரவாளர்கள் வைஷ்ணவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அவர்கள் அவரை உச்ச தெய்வமாக கருதுகிறார்கள். காக்கும் தெய்வத்தின் சில பெயர்கள் மற்றும் வடிவங்களாக சொல்லப்படுவது விதோபா, நாராயணா, பெருமாள், ஜெகநாதர், ஹயக்ரீவர், அச்சுதா, மதாவா, வெங்கடேஸ்வரா, குருவாயூரப்பன், வைகுண்ட சதுர்மூர்த்தி, வைகுந்த கமலாஜா, லட்சுமி நாராயணா, விஸ்வரூபர், ரங்கநாதர், மதுசூதனா, பத்மநாபா, ஹரி, உபல்வன், புருஷோத்தமன், கோவிந்தா, சதுர்வியுகா, கேசவா. தச அவதாரம் விஷ்ணுவின் பத்து முக்கிய அவதாரங்களை குறிக்கிறது. மத்ஸ்ய மீன் அவதாரத்தை குறிக்கிறது. கூர்மம் ஆமை அவதாரத்தை குறிக்கிறது. வராகி பன்றி அவதாரத்தை குறிக்கிறது. நரசிம்மர் ஆண் சிங்கம் போல் அவதாரம் எடுத்திருப்பார். வாமனன் குள்ளன் போல் இருப்பார். பரசுராமன் பிராமண போர் வீரன் அவதாரத்தை குறிக்கிறது. ராம ராஜா காவிய ராமாயணத்தின் நாயகன் மற்றும் ராவணனை கொன்றவர் அவதாரத்தை குறிக்கிறது. மகாபாரதம் மற்றும் பகவத்கீதையில் மைய கதாபாத்திரமான கிருஷ்ணர் கம்சனை கொன்றவர். அசுரர்களின் ஏமாற்றுக்காரன் புத்தர் அவதாரத்தை குறிக்கிறது. அதர்மத்தை வென்ற கல்கி கலியுகத்தின் இறுதியில் தோன்றுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிருஷ்ணரின் மூத்த சகோதரரான பலராமன் சில சமயங்களில் புராணங்களின் பட்டியலில் புத்தருக்கு பதிலாக விஷ்ணுவின் அவதாரமாக காட்டப்படுகிறார். இருப்பினும் அவர் மற்ற மரபுகளில் விஷ்ணுவின் பாம்பான சேசனின் வடிவமாக பரவலாக கருதப்படுகிறார். விஷ்ணுவின் பிற குறிப்பிடத்தக்க வடிவங்களில் பிருது, மோகினி, தன்வந்திரி, கபிலா, யஞ்ஞம் மற்றும் தத்தாத்திரேயரின் மூன்றில் ஒரு பங்கு ஆகியவை ஆகும். அடுத்ததாக சிவன் கடவுள் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது சிவன் அழிவின் கடவுள் மற்றும் திருமூர்த்திகளின் மூன்றாவது கடவுள். அவரது துணைவியார் அதேபோல் அவரது சக்தி தெய்வீக ஆற்றல் சக்தியின் தெய்வமான பார்வதி. அவரது வசிப்புமிடம் கைலாச மலையில் உள்ளது. அவர் பெரும்பாலும் கார்த்திகேயர் மற்றும் விநாயகர் என்ற இரண்டு மகன்களுடன் சித்தரிக்கப்படுகிறார். அவரது வாகனம் நந்தி என்று அழைக்கப்படுகிறது. காளை. அவர் பொதுவாக மூன்றாவது கண் நெற்றியின் புரை தலையில் இருந்து பாயும் கங்கை மற்றும் சமுத்திர கலசத்தின் போது உற்பத்தி செய்யப்படும் காலகுட விஷத்தை உட்கொள்வதால் ஏற்படும் நீல நிற தொண்டையுடன் சித்தரிக்கப்படுகிறார். அவரது ஆதரவாளர்கள் சைவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் அவரை உயர்ந்த தெய்வமாக கருதுகிறார்கள். அடைமொழியாக அவருக்கு சொல்லப்படும் பெயர்கள் ஹரா, ருத்ர, விருபாஷ, மஞ்சுநாத, போலேநாத், மகேஸ்வரர் அவதாரங்களாக சிவனுக்கு உள்ளது. சிவனுடன் தொடர்புடைய சில முக்கிய அவதாரங்கள் மற்றும் வடிவங்களாக வீரபத்ரர் அவதாரம், லிங்க அவதாரம், ஜோதிர்லிங்க அவதாரம், தட்சிணாமூர்த்தி அவதாரம், பைரவர் அவதாரம், பசுபதி அவதாரம், கண்டோபா அவதாரம், துர்வாசர் அவதாரம், நடராஜ அவதாரம், அர்த்தநாரீஸ்வரர் அவதாரம், திரிபரதநகம் அவதாரம், மகாகலா அவதாரம், ஷாப அவதாரம், ராவண அனுகிரகம் அவதாரம், வைத்தீஸ்வரா அவதாரம், லிங்கோத்பவ அவதாரம், சோம் சோமனஸ்தா சோமஸ்கந்தா அவதாரம், பிசனா பிசதானம் அவதாரம், தத்தாத்திரேயர் அவதாரம், அனுமன் அவதாரம். திருமூர்த்திகள் நமக்கு கற்றுத்தரும் விஷயங்கள். அவர் உங்களை நேசிப்பதனால் மட்டுமே நீங்கள் இங்கு இந்த கேள்வியை கேட்டுள்ளீர்கள். இதற்கு மேல் வேறென்ன சான்று வேண்டும்? இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துள்ளீர்கள் என்றால் அவர் உங்களுக்கு ஏகப்பட்ட விஷயங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்ற அர்த்தம். D T G S N G Govindaraj Ayyappa YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். இது போல ஆன்மீக தகவல்கள் மற்ற மற்ற இடத்துல இருந்து சேகரித்து உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். இது அனைத்துமே வந்து மற்ற மற்ற இடத்துல சேகரித்து கொண்டு வந்த தகவல் தானே தவிர்த்து நம்மளுடைய தனிப்பட்ட கருத்துக்களாக எதுவும் இல்லை. Thank you for வாட்சிங்.